தேனீக்கள் வந்து ஓடி போயிடுச்சு. இது என்ன காரணம்னு பார்த்தோம்னாக்கா, இந்த நாட்டு தேனி பொறுத்த வரைக்கும் இந்த ஏபிஸ் செரானா அப்படிங்கிறது வந்து நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தேன் சூப்பராக இருக்குது. தேன் சூப்பராக இருந்தாலுமே தொந்தரவு அதிகமானாலும் நோய் அதிகமானால் இந்த தேனீக்கள் வந்து பெட்டி விட்டு ஓடி போயிடும். இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் வந்திருக்கு. இந்த அடையில் பார்த்தீங்கன்னா புழுக்கள் வந்து இறந்து கிடக்கு. இறந்து கருப்பாக வந்து அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து புழுக்கள் வந்து இறந்து அதனுடைய லார்வா பகுதியில் வந்து கருப்பாக இருக்குது. தலையினுடைய பகுதி வந்து கருப்பாக இருக்குது. இது வந்து மழை காலத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது. கோடைக்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இது வந்து ஒரு பகலில் ஒரு அஞ்சு நாள் மழை பெஞ்சது அப்படின்னாக்கா இந்த மாதிரி நோய்கள் வந்து தாக்குதல் அதிகமாகி பெட்டியை விட்டு ஓடி போயிடும். இது பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில பார்த்திங்கன்னா பல லட்சம் தேனீ கூட்டங்கள் அழிஞ்சிட்ருக்கு. இதை பிடிச்சிக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா லார்வா பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அதில் வந்து இறந்து கிடக்கு. தயிர் மாதிரி இருக்கும் பாருங்கள். தலையில் வந்து கருப்பு ஒரு கோடு இருக்குது. அதுதான் வைரஸ் கோடு. இந்த அடையில் பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். நம்ம இதனால தான் நம்ம வந்து இந்த நாட்டு தேனியை வந்து புதுசாக வளர்த்துறவங்கள வளர்த்த வேண்டாம்னு சொல்கிறது. ஒரு சில இடத்துலையும் மட்டும்தான் நோய் தாக்குதல் கம்மியாக இருக்குது. மற்ற பக்கம் வந்து நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. ஒன்றும் பண்ணாத, பிடிச்சிக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நோய் தாக்குதல் வந்து அதிகமானது. நம்ம அதனால தான் நான் வந்து இந்த தேனியை விட்டுட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இது அப்பா மட்டும் தான் பண்ணிகிட்ருக்காரு. பண்ணல. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தேன் வச்சுருக்கு. ம் தேன் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி வந்து தேன் இருக்கும்போது இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஒரு ஃப்ரேம்லேயே காக்கில் தேன் வரமாட்டிருக்குது. அந்தளவுக்கு தேன் இருக்கா, ஆனால் ஓடி போயிடுச்சு. இந்த நாலு நாளாக மழை வந்து நல்லா பேஞ்சதுனால அது பெட்டி வச்சு போயிடுச்சு. நம்ம இந்த செரானாவில் வந்து இதுதான் பெரிய பிரச்சனை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓடி போச்சு அப்படின்னாக்கா நம்ம ஆறு மாதம் ஒரு வருஷம் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தி கொண்டு வந்து இப்போ ஓடிடுது.
உள்ள அப்படி காமன்.
இது பார்த்திங்கன்னா புது அடா கட்டுறக்குமே நம்ம எடுத்து விட்ருக்காரு. ஆனால் வந்து டெவலப் பண்ண முடியல. இங்கே வந்து நாலு இந்த ஒரு வாரமாக நல்லா மழை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனை ஆகிடுச்சு. இது எல்லா பக்கமும் இதே பிரச்சனை தாங்க. எல்லாருமே அழுதுட்டு தான் கிடக்குறாங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் எல்லா பக்கமும் நான் வந்து பார்த்தேங்க. இப்போ இந்த வந்து வைரஸ் கிருமி வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் எங்கே பார்த்து பெட்டி வாங்குறதுனாலும் போய் நம்ம மெயின் முதல்ல வந்து இந்த அடையை எடுத்து பாருங்கள். அடையை எடுத்து பார்த்துட்டு இதில் வந்து புழுக்கள் இறந்துருக்கா, கருப்பாக இருக்கா, நல்லா நம்ம இத்தாலி தேனியில் பார்த்தோம்லங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த லார்வா எப்படி சுருண்டு படுத்துட்டு இருந்தது, சி வடிவில் சுருண்டு படுத்துட்டு இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இறந்து வந்து நம்மளுக்கு மேலே வந்து நித கருப்பாக இருக்குது. இதே வந்து தாய்சேக் ஃப்ரூட் வைரஸ். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தாய்லாந்து நாட்டில் முத முதல்ல வந்தது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் இதில் வந்து பெரிய மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். ஒரே மட்டும் நூறு பெட்டி இரநூறு பெட்டி வச்சிருந்தாலும் அத்தனை பெட்டியுமே மழை காலத்தில் காலி பண்ணிட்டு போயிடும். நம்ம வருஷ கணக்கில் வளர்த்து வளர்த்திட்டு வந்தாலும் நம்மளுக்கு வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. பார்த்தீங்கன்னா சூப்பரோட நல்லா வந்திருக்கு. இதில் இருக்கிற தேன் எடுத்தாலும் ஒரு கிலோவுக்கு மேலே வர மாட்டிருக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து இது வீணாக போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தேன் வந்து இதில் நல்லாவே வச்சுருக்கு.
நம்ம அதனால தான் இந்த நம்ம நாட்டு தேனியை வந்து நம்ம வளர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு தேனி வைரஸ் கிருமி இருக்கிறனால வெளிநாட்டுக்காரங்க வந்து தேனியில் வந்து நல்லா விவரம் தெரிஞ்சவங்க இந்த தேனை வாங்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் வந்து இந்த தேன் வந்து இந்த நோய் வந்து மனுஷனுக்கு வருதான்னு கேட்டால் அதுவும் இல்லைங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களாம் வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த பெட்டியை வச்சுருந்தாங்கன்னா பக்கத்துலேயே வர மாட்டாங்க, ஐம்பது அடி தள்ளி போயிடுவாங்க. அவ்வளோ தூரம் பயந்துக்கிறாங்க இதில். நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேன் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.